மீனா கோவத்தோட, ஏ ரோஹிணி என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கடி நீ அப்படின்னு கத்துறாங்க. உடனே ரோஹிணி, மீனா இப்ப எதுக்காக கத்துறீங்க? வீட்டுல யாராவது இருக்காங்களா? யாரும் இல்ல, அதெல்லாம் பாத்துட்டு தான் நான் வந்து பேசுறேன் அப்படின்னு மீனா சொல்றாங்க. பார்த்தா ஸ்ருதி வீட்டுக்குள்ள வராங்க. மீனா கிட்ட போய் சொல்லணும், ரவி வர்றான், காம்படிஷன்ல வின் பண்ணி கப்போட வர்றான் மீனா அப்படின்னு சொல்லணும், மீனா சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு ஸ்ருதி அவசர அவசரமா வீட்டுக்குள்ள வராங்க. அப்படியே செருப்பை கழட்டி போட்டுட்டு முதல் அடி உள்ள எடுத்து வைக்கிறாங்க. இங்க பாருடி, நீ இன்னும் எவ்வளவு தூரம் தான் பொய் சொல்லிக்கிட்டே திரிவ, உன்னால நானும் உண்மையை மறைச்சுக்கிட்டு தெரிய வேண்டியதா இருக்கு அப்படின்னு மீனா கத்துறாங்க. ஸ்ருதி அப்படியே ரொம்ப ஸ்லோவா அமைதியா அங்கனே நின்னுடுறாங்க. மீனா இப்ப எதுக்காக கத்துறீங்க? நானும் தான் எவ்வளவோ ட்ரை பண்றேன், கிறிஷுக்கும் மனோஜுக்கும் நடுவுல ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரணும்னு. இன்னைக்கு கூட மனோஜோட டிராயிங்க நானே வரைஞ்சு கிறிஷு கிட்ட கொடுத்து நீ தான் வரைஞ்சேன்னு சொல்லு, மனோஜுக்கு உன் மேல தனி பாசம் வரும்னு சொன்னேன். ஆனா ஆன்டி அந்த டிராயிங்க கிழிச்சு போட்டுட்டாங்க. ஏய் உன் மூஞ்சி டிராயிங்க வரைஞ்சு கொடுத்தா பாசம் வரப்போதா? எப்படியாவது உன் புருஷன்ட்ட சொல்லி இவன் உன் பையன்றத தெளிவு பண்ணு, அவருக்கு எப்படியாவது புரிய வச்சு இவன் உன் பையன்றத அத்தை மாமா கிட்ட சொல்றதுக்கு வழிய பாரு. இனி எவ்வளவு நாள் இப்படி ஓட்டுவ? அத்தை அவனை கொண்டு போய் எங்கேயாவது விடுன்னு சொல்றாங்க. என் புருஷன் கிருஷ்ணன் நம்ம ரெண்டு பேர் தத்து எடுத்துக்கலாம்னு திரியிறாரு. நான் யாருக்கிட்ட எதுவுமே சொல்ல முடியாம எவ்வளவு தவிச்சு போய் நிக்கிறேன்னு உனக்கு தெரியுதா? கருமம், அன்னைக்கு நான் எதுக்காக குளத்துல வந்து தண்ணி எடுக்க வந்தேன்னு தெரியல. வேற யாரு வந்திருந்தா கூட உன்னை பத்திய விஷயம் அன்னைக்கு தெரிஞ்சப்ப வீட்டுல இருக்க எல்லார்ட்டையும் சொல்லியிருப்பாங்க. இதே ஸ்ருதிக்கு தெரிஞ்சிருந்தா வீட்டுல இருக்க எல்லார்ட்டையும் சொல்லியிருப்பா. நான் அதை பார்த்து தொலைஞ்சிட்டு எனக்கு தான் தலைவலியும் மனவலியும் வந்து கிடக்குது. நான் தான் ரொம்ப கஷ்டப்படுறேன். நீ என்னமோ சந்தோஷமா தான் திரியிற, உன் புருஷனோட சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு திரியிற, உன் பையனை நான் பாத்துக்கிட்டு திரியிறேன். எனக்கு இதெல்லாம் தலையெழுத்தா தேவையாடி? கிறிஷுக்காக நானும் ரொம்ப பொறுமையா போய்கிட்டு இருக்கேன். இதுக்கு மேல பொறுமையா இருப்பேன்னு நினைக்காத. நீ சொல்றியா நான் சொல்லட்டுமா அப்படின்னு மீனா கத்துறாங்க. ஸ்ருதிக்கு இப்பதான் தெளிவா புரியுது. ஐயோ, அப்படின்னா நம்ம வீட்டுல இருக்க கிறிஷ்ன்ற பையன் ரோஹிணியோட பையனா? ரோஹிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தை இருக்குதா அப்படின்னு ரொம்ப அதிர்ச்சியோட இந்த செய்திய காதுல கேக்குறாங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், மிச்சம் என்னதான் பேசுறாங்கன்னு கவனிப்போம், சத்தம் போடாத ஸ்ருதி அப்படின்னு ஸ்ருதி தான் வாய கைய வச்சு பொத்திக்கிறாங்க. மீனா சொல்றாங்க, ஏய் உன்னோட கடந்த கால வாழ்க்கைய எப்படி நீ மனோஜ் கிட்ட சொல்லி புரிய வைப்பேன்னு எனக்கு தெரியல. இன்னும் கொஞ்ச நாள் சொல்லாம இருந்தேன்னு வை, அத்தை கண்டிப்பா உங்க அம்மாவுக்கு போன் பண்ணி கிறிஷ வந்து கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிருவாங்க. அத்தைக்கு கிறிஷ் இங்க இருக்கிறது சுத்தமா பிடிக்கல. ஏய் ஒரு பிரச்சனை வருதுன்னா அத்தை கத்துவாங்க, சண்டை போடுவாங்க. அதுக்கப்புறம் மாமாவும் அத்தையும் சேர்ந்து பேசி உன்னைய ஏத்துக்கிருவாங்க. ஏன் இதுக்கு முன்னாடி நீ மலேசியா இல்லன்னு தெரிஞ்சப்ப அத்தை அடிச்சு உன்னை வெளியில துரத்துனாங்க.
திரும்ப ஏத்துக்கிட்டாங்கல்ல, அது மாதிரி ஆகும். சொல்ற வேலையை பாரு, இனிமேலும் நான் அமைதியா இருக்க மாட்டேன் அப்படின்னு மீனா அதட்டிட்டு போறாங்க. ஸ்ருதி வேகமா உள்ள வர மாதிரி மீனா அப்படின்னு சவுண்ட் போட்டுட்டே வராங்க. ஸ்ருதி வந்துட்டா போல இருக்கு, நீ பேசாம அமைதியா இரு அப்படின்னு மீனா சொல்லிட்டு உள்ள போயிடுறாங்க. ஸ்ருதி வந்து நேரா நிக்கிறாங்க. ஸ்ருதி உள்ள வந்த உடனேயே மீனாவும் ரோஹிணியும் ஸ்ருதிய ஒரு மாதிரி பாக்குறாங்க. ஸ்ருதியும் முறைச்ச மாதிரியே இருக்காங்க. மீனா உடனே, என்ன ஸ்ருதி அதுக்குள்ள வந்துட்டீங்க? ஆமா ஆமா, இங்க தீக்க வேண்டிய பிரச்சனை ஒண்ணு இருக்கு, அதுக்காக தான் வந்துட்டேன் அப்படின்னு ஸ்ருதியும் சொல்றாங்க. என்ன ஸ்ருதி பிரச்சனை அப்படின்னு ரோஹிணி கேக்கும்போது, இருங்க இருங்க மிச்சம் எல்லாரையும் வர சொல்றேன் அப்படின்னு ஸ்ருதி போன் எடுத்துட்டு வீட்டுல இருக்க எல்லாருக்கும் போன் பண்ணி வர வைக்கிறாங்க. மீனா உடனே, என்ன ஸ்ருதி எதுக்காக எல்லாரையும் வர வைக்கிறீங்க? அட சும்மா இருங்க மீனா, ரவி வந்துட்டு இருக்கான், அதுக்காக தான் அங்கிள் ஆண்டி எல்லாரையும் வர சொன்னேன். இப்ப என்ன உங்ககிட்ட எல்லாமே தெளிவா சொல்லணுமா அப்படின்னு சிடு சிடுன்னு கோவமா பேசுறாங்க ஸ்ருதி. மீனாக்கு ஒண்ணுமே புரியல. வீட்டுல இருக்க எல்லாரும் வந்த உடனே ஸ்ருதி வேகமா வந்து நின்னு, அங்கிள் இந்த வீட்டுல எல்லாரும் உங்ககிட்ட உண்மையா இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா அங்கிள் அப்படின்னு ஸ்ருதி கேக்குறாங்க. அண்ணாமலை உடனே, என்னம்மா சொல்ற? எனக்கு தெரிஞ்சு முத்து உண்மையா இருக்கான், மீனா உண்மையா இருக்காங்க, நான் எனக்கு உண்மையா தான் இருக்கேன், மத்தவங்க எல்லாம் எப்படி உண்மையா இருக்காங்கன்னு எனக்கு தெரியலையேம்மா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கேக்குறாரு. அங்கிள் நீங்க நினைச்சிட்டு இருக்கிறது ரொம்ப தப்பு, நீங்க நினைச்சிட்டு இருக்க ஒரு ஆள் உங்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு சொன்ன உடனேயே அண்ணாமலை, என்னம்மா யாரு சொல்ற? இதோ இங்க நிக்கிற மீனா தான் உங்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. மீனா உடனே, ஸ்ருதி எதுக்காக இப்படிலாம் பேசுறீங்க? நான் எப்பவுமே மாமாவை ஏமாத்துனது கிடையாது, மாமாவை ஏமாத்தணும்னு நினைச்சது கூட கிடையாது அப்படின்னு சொல்லி மீனா சொன்ன உடனே ஸ்ருதி ஓங்கி ஒரு அறை மீனாக்கு குடுக்குறாங்க. போதும் நிறுத்துங்க மீனா, நானும் இவ்வளவு நாள் உங்களை நல்லவங்கன்னு தான் நம்பினேன், ஆனா இவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இந்த கிறிஷ் இந்த வீட்டுக்கு என்ன உறவு இருக்கு? கிறிஷுக்கும் இந்த வீட்டுக்கும் என்ன உறவு இருக்கு? அத தெளிவா மாமா கிட்ட எடுத்து சொன்னீங்களா? சொல்லலைல, மூடி மறைச்சுதானே வச்சிருக்கீங்க அப்படின்னு ஸ்ருதி கேக்குறாங்க. மீனா அப்படியே ஆடி போய் நிக்கிறாங்க. ஸ்ருதி என்ன சொல்றீங்க அப்படின்னு மீனா கேட்ட உடனே ரோஹிணி வேகமா வந்து, ஸ்ருதி அதெல்லாம் எதுக்கு நீங்க பேசிட்டு இருக்கீங்க? நீங்க எதுக்கு அதை பத்தி யோசிக்கிறீங்க? விடுங்க, அவங்க பாட்டி தான் இப்ப கொஞ்ச நாள்ல வந்து கூட்டிட்டு போயிருவாங்கல்ல. ஏய் போதும் நிறுத்து, நீ எல்லாம் ஒரு மனுஷியா? எவ்வளவு போய் தான் சொல்லி ஏமாத்துவீங்க? அங்கிளே ஆண்டியையும் எவ்வளவு தூரம் ஏமாத்துவீங்க? வீட்டுல இருக்க எல்லாரும் முட்டாள்னு நினைச்சிட்டீங்களா? இங்க பாருங்க மீனா, இந்த ரோஹிணி பொய் சொல்றாங்க ஏமாத்துறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். ரோஹிணிய பெருசா யாரும் மதிக்கிறது கூட கிடையாது. ஆனாலும் ஏதோ மனோஜுக்கு ஆர்டர் புடிச்சு கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி ஆன்ட்டி தான் இப்போ மறுபடியும் ரோஹிணிய தலையில தூக்கி வச்சுட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா உங்களுக்கு துரோகம் பண்ற இந்த ரோஹிணிக்காக நீங்க எதுக்கு ஹெல்ப் பண்றீங்க? இந்த ஆர்டரையே நீங்க தான் புடிச்சு கொடுத்தீங்கன்னு உங்களுக்கு தெரியும், ரோஹிணிக்கு தெரியும். ரோஹிணி உங்கள்கிட்ட ஒரு thanks கூட சொல்லல. அப்படி இருந்தும் மறுபடியும் எதுக்காக ரோஹிணிக்கு ஹெல்ப் பண்றீங்க? எனக்கு இது சுத்தமா பிடிக்கவே இல்லை. என்னாலெல்லாம் இந்த மாதிரி ஒரு விஷயத்த மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு மத்தவங்களை ஏமாத்த முடியாது மீனா, அந்த ஆத்திரத்துல தான் உங்களை அடிச்சேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. ஸ்ருதி மீனாவை அடிச்சுட்டு இப்படி கோவமா பேசும்போதே அண்ணாமலை பதட்டத்துல படக்குன்னு எந்திரிக்கிறாரு. ஸ்ருதி, என்னம்மா என்ன ஆச்சு? மீனாவை எதுக்காக அடிச்ச? மீனா என்ன தப்பு பண்ணா? மீனா ரொம்ப நல்ல பொண்ணாச்சேமா. ஆமா அங்கிள், ரொம்ப நல்லவங்கன்னு நம்புறவங்க தான் நம்மளை ஏமாத்துறாங்க. இந்த ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு மீனாக்கு தெரிஞ்ச உண்மைய மறைச்சாலும் அதுவும் பெரிய குற்றம் தானே. இந்த கிறிஷுக்கும் இந்த ரோஹிணிக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. அந்த விஷயம் மீனாக்கு தெரியும். அதை ஏன் வீட்டுல இருக்க அத்தனை பேர்கிட்டயும் சொல்லல? மீனா எதுக்காக தனக்குள்ளே பூட்டி வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஸ்ருதி கேக்குறாங்க. முத்து உடனே, மீனாவா? என்ன பலகுரல் சொல்ற? மீனா என்னத்த மறைச்சு வச்சுக்கிட்டு இருந்தா? ஆமா முத்து, என்னமோ நீங்க தான் ரொம்ப நல்ல ஹஸ்பண்ட் ஒய்ஃப், உண்மையா எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்கிறவங்கன்னு சொன்னீங்கல்ல, மீனா ஒரு பெரிய ரகசியத்தை மறைச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க, அதுவும் இந்த ரோஹிணிய பத்திய விஷயம் அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. அண்ணாமலை உடனே, என்னம்மா விஷயம்? இந்த கிறிஷ் வேற யாரும் இல்ல அங்கிள், என்னால எல்லாம் சுத்தி வளைச்சு பூசி மொழிகி பேச முடியாது, இந்த ரோஹிணியோட பையன் தான் இந்த கிறிஷ் அப்படின்னு சொல்லி ஸ்ருதி சொல்லிடுறாங்க. ரோஹிணி உடனே, ஸ்ருதி பேசாம இருங்க, ஸ்ருதி ஸ்ருதி எதுவும் சொல்ல வேணாம், பேசாம இருங்க. அட சும்மா இருங்க, உங்களை மாதிரி எல்லாம் என்னால டிராமா பண்ண முடியாது. நம்ம குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தவங்கள்ட்ட என்னால உண்மையை மறைச்சு பொய் சொல்ல முடியாது. முக்கியமா இந்த ஆன்ட்டிக்கு தான் தெரியணும் உங்களை பத்திய லட்சணம் எல்லாம். நல்ல ஆன்ட்டியை ஏமாத்தி இருக்கீங்க, மலேசியான்னு ஏமாத்துனீங்க, பணக்காரின்னு ஏமாத்துனீங்க, இப்போ ஒரு குழந்தையோட அம்மா, உங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, ஒரு குழந்தை இருக்கு, அந்த விஷயத்தையும் மறைச்சிருக்கீங்க. இதுல ஆன்ட்டிக்கு எந்த பெரிய பாதிப்பும் இருக்காது. ஆனா பாவம் மனோஜ் தான் ரொம்ப ஏமாந்து போயிருப்பாரு அப்படின்னு ஸ்ருதி கத்துறாங்க. அண்ணாமலை அப்படியே கிட்ட வர்றாரு. என்ன ஸ்ருதி சொல்றது எல்லாம் உண்மையா அப்படின்னு ரோஹிணிய பார்த்து கேட்கும்போது ரோஹிணி ஒண்ணுமே சொல்ல முடியாம இல்லைன்னு இல்லாம ஆமான்னு இல்லாம தலையாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸ்ருதி உடனே, அங்கிள் அவங்களோட பேரே உண்மை கிடையாது அங்கிள், இவங்க பேரு ரோஹிணியே கிடையாது, இவங்க பேரு தான் கல்யாணி, இவங்க தான் செத்து போயிட்டாங்கன்னு சொல்லி கிறிஷோட பாட்டி வந்து நம்ம எல்லார்ட்டையும் சொல்லிட்டு அழுதுகிட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி இந்த ரோஹிணி அவங்க அம்மா செத்து போயிட்டாங்கன்னு சொல்லி பெரிய டிராமா பண்ணாங்கல்ல, எல்லாமே பொய், நம்ம எல்லாம் இவங்களை நம்பி பெரிய முட்டாள ஆயிக்கிட்டு இருக்கோம் அங்கிள் அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. அண்ணாமலைக்கு செம்ம ஆத்திரமா வருது. என்ன ஸ்ருதி நீ சொல்றது உண்மையா? ஆமா அங்கிள், இது எல்லாமே உண்மைதான், மீனாவை வேணா கேளுங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. அண்ணாமலையும் மீனா கிட்ட வந்து, மீனா ரோஹிணி பொய் சொல்லுவா ஏமாத்துவா, ஆனா நீ பொய் சொல்ல மாட்ட, உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்ட உடனே மீனா அழுக ஆரம்பிக்கிறாங்க. ஸ்ருதி மறுபடி ஓங்கி ஒரு அறை, இந்த அழுகையெல்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு உண்மையை சொல்லு மீனா. ச்சே, உன்கிட்ட இருந்து நான் இதை எதிர்பார்க்கவே இல்ல, நீயும் ஒரு துரோகியா மாறுவேன்னு நினைக்கவே இல்ல, முத்துவையும் ஏமாத்தி இருக்கல அப்படின்னு ஸ்ருதி கத்துறாங்க. முத்து அண்ணாமலை எல்லாரும் வந்து மீனாவை சரம் வாரியா கேள்வி கேக்குறாங்க. ரோஹிணிய பத்திய ரகசியம் உனக்கு தெரிஞ்ச உடனேயே எங்க கிட்ட சொல்ல வேண்டியதானே, எதுக்காக ரோஹிணிக்கு ஹெல்ப் பண்ண அப்படின்னு அண்ணாமலையும் கோவத்தோட கேக்குறாரு. இப்படி போனா நல்லா இருக்கும், பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.